இதுவரை நாம் வரி வரைபடம் என்றால் என்ன, இது போன்று இருப்பது, பட்டை வரைபடம் என்றால் என்ன, இது போன்று இருப்பது என்பனவற்றை பார்த்தோம். இனி வட்ட வரைபடம் என்றால் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். இதை எவ்வாறு வரைவது என்றும் பார்ப்போம். இதுதான் ஒரு சிறு எடுத்துக்காட்டு வட்ட வரைபடம். இது வரி வரைபடம் ஏனென்றால் வரி வரியாக இருப்பது, கோடுகள் கொண்டது. இது பட்டையாக இருப்பது பட்டை வரைபடம். இங்கு வட்டமாக இருப்பதால் வட்ட வரைபடம். ஆங்கிலத்தில் இதை pie chart என்று சொல்லுவார்கள். Pie chart. இதோ இதை எவ்வாறு வரைவது? இதோ வழக்கம் போல ஒரு லிஸ்ட் டேட்டா, இதுதான் தரவுகள். இந்த தரவுகளை ஒரு வட்டமாக காட்ட வேண்டும், அவ்வளவுதான். எவ்வாறு காட்டுவது? இதோ பை என்கின்ற ஃபங்க்ஷன், அதாவது செயற்கூற்றை கூப்பிட வேண்டும். கூப்பிட்டு அதற்கு இந்த பட்டியலை கொடுத்தால் அது இவ்வாறு வட்டமாக வரையும். இந்த பை எங்கிருந்து வருகின்றது? PLT. PLT என்பது என்ன? இதோ மேட்பிளாட் லைப்ரரி என்ற நூலகத்தில் உள்ள பைப்ளாட் என்கின்ற மாடியூலில் இருப்பதுதான் பை என்கின்ற ஒரு செயற்கை. இந்த தரவுகளை இங்கே கொடுத்தால் இது ஒரு வட்டம் வரைய வேண்டும் என்று கணக்கீடு செய்து வைத்துக் கொள்ளும். இங்கே ஷோ என்று சொல்லும் பொழுது நமக்கு அதை வரைந்து காட்டும். சரி, இதற்கு பொருள் என்ன? இது 35 இருக்கிறது. அந்த 35ஐ இந்த செக்டார், இந்த துண்டால் காட்டுகிறது. இதோ 25, இதோ இன்னும் சிறிய துண்டு, சிறிய செக்டார். அடுத்து 25, அடுத்து 15. இது எவ்வாறு வரைகின்றது என்று பாருங்கள். இந்த எண்களை எல்லாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். கூட்டினால் இங்கே 100 வருகின்றது. 100க்கு 35. அப்படி என்றால் 360ற்கு எவ்வளவு என்று கேட்டால் 126 டிகிரி. அந்த டிகிரி இங்கே வைத்து இங்கிருந்து ஒரு செக்டார் வரைந்து கொள்ள வேண்டியதுதான். அது ஜீரோவிலிருந்து ஆரம்பிக்கும். இதுதான் ஜீரோ. இங்கிருந்து தொடங்கி இதுவரை 126 டிகிரி. அதுபோல இது, அதுபோல இது, அதுபோல இது. இதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? இரண்டுக்கும் ஒரே தரவுகள் தான். இங்கே எண்களாக இருக்கின்றன, பட்டியலாக காட்டப்பட்டுள்ளது. இங்கே படமாக இருக்கின்றது, வட்டமான படமாக இருக்கின்றது. அவ்வளவுதான். இதை பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும் புரிந்து கொள்ள. இங்கே நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். இந்த படம் இங்கே போடப்பட்டு நான் இங்கே எழுதியிருக்கிறேன் 35, 25, 25, 15 என்று நான் எழுதியிருக்கிறேன். அடுத்து இந்த நிறங்கள் கலர்ஸ் தானாகவே இந்த ஃபங்க்ஷனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே காட்டப்பட்டு உள்ளன. அவ்வளவுதான் வட்ட வரைபடம். இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. அடுத்த பக்கத்தை பாருங்கள். இங்கு அதே லிஸ்ட் தான், அதே தரவுகள் 35, 25, 25, 15. இதோ அதனோடு நான் லேபிள்ஸ் கொடுத்திருக்கிறேன். எனவே pie y, labels equals இந்த லேபிள்ஸ், இதுதான் my labels, அதாவது ஒரு பட்டியல், சரங்கள் கொண்ட பட்டியல். இந்த பட்டியல்களை கொடுத்தால் இந்த லேபிள்களை இங்கே அடிக்கும். இது 35க்கு மேங்கோஸ் என்று அடிக்கும். இதுதான் 35 மேங்கோஸ்.
அதற்கடுத்து ஜாக் ஃப்ரூட் 25க்கு, அடுத்து 25க்கு பனானாஸ், அதற்கடுத்து ஆரஞ்சஸ் என்று இந்த லேபிள்ஸ் அடிக்கும். வழக்கம் போல இந்த நிறங்கள் பாய் என்கின்ற செயற்கூற்றால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே வரையப்படுகின்றன. முன்பு சொன்ன மாதிரியே இந்த படம் இங்கிருந்து தொடங்குகின்றது. இங்கிருந்து தொடங்கி இப்படி போய் இப்படி வந்து இப்படி முடிவடைகின்றது. அவ்வளவுதான். இந்த எடுத்துக்காட்டில் நாம் என்ன தெரிந்து கொண்டுள்ளோம்? எவ்வாறு லேபிள்ஸ்களை இங்கே எழுதுவது, அடிப்பது என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இங்கே லேபிள்ஸ் கொடுத்தால் மட்டும் போதாது, இது எவ்வளவு என்றும் சொல்ல வேண்டும். அதாவது இதுதான் தரவு 89, 80, 90, 100, 75. இது எல்லாவற்றையும் கூட்டினால் நமக்கு 434 வருகிறது. இந்த 434இல் 89 என்பது தமிழ், 80 என்பது ஆங்கிலம், 90 என்பது கணக்கு, 100 என்பது அறிவியல், 75 என்பது சமூக அறிவியல். இதுதான் லேபிள்ஸ். வழக்கம் போல இதை எவ்வாறு வரைவது? Pie sizes, லேபிள்ஸ் என்று சொன்னால் நமக்கு இந்த படம் வந்துவிடும். ஆனால் அதற்கு உள் இதுவும் நமக்கு வேண்டும். அதாவது இதனுடைய சதவீதம் என்ன, அதாவது தமிழ் 434இல் எவ்வளவு சதவீதம், அதை எவ்வாறு கண்டுபிடிப்பது? தமிழ் 89, 89 434 வகுத்து 100ஆல் பெருக்கினால் உங்களுக்கு 20.51 என்ற சதவீதம் வரும். அந்த சதவீதத்தை இங்கே குறிப்பிட வேண்டும். இதை குறிப்பிடுவதற்கு நமக்கு இந்த பாராமீட்டரை இவ்வாறு சொல்லிவிட வேண்டும். ஆட்டோ பெர்சன்டேஜ் என்று சொன்னால் இங்கே 0.2 என்றால் இதோ புள்ளிக்கு பிறகு இத்தனை எண்கள் வருகின்றன, அதில் 2 கொடுத்தால் போதும் என்று சொல்லியிருப்பதால் அதை 51, அதாவது 20.51 என்று சொல்லியிருக்கிறது. So this is the percentage. இது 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 இவையெல்லாம் அதனுடைய சதவீதம். இவ்வாறு கணக்கீடு செய்து ஷோ என்றால் இது டிஸ்பிளே செய்து விடுகின்றது. எனவே இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு இந்த பெர்சன்டேஜஸ் குறிப்பிடுவது என்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பக்கத்தை பார்த்தீர்களானால் இது சைசஸ் என்பது பெரிய லிஸ்ட். இது முன்பு சொன்னது போலத்தான், ஆனால் இங்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக நான் கொடுத்திருக்கிறேன். இதோ சைசஸ் என்பது இவ்வளவு பெரிய லிஸ்ட், இதுதான் தரவுகள். அதில் இதை நான் வரைவதற்கு இதை லேபிள்ஸ்களாக பயன்படுத்தியிருக்கிறேன். எனவே இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு, அவ்வளவுதான். So you plot this using pie, you display this using pie. Sizes, comma labels என்பது our labels, auto percent என்பது 0.2f இதோ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றது. You start from here, இங்கிருந்து தான் 0 தொடங்குகிறது. இப்படியே வரைந்து கொண்டு போக வேண்டும். எனவே இதில் ஒன்றும் புதிதாக கிடையாது, பழைய எடுத்துக்காட்டு தான் நான் பெரிதாக கொடுத்திருக்கிறேன், அவ்வளவுதான். இங்கே என்ன ஒன்று பார்க்கலாம். இங்கே இதுதான் டேட்டா தரவுகள், இதுதான் லேபிள்ஸ். ஓகே, இது ஒரு லிஸ்ட், இது ஒரு லிஸ்ட். எனவே இந்த டேட்டாவை இந்த லேபிள்ஸை வைத்துக் கொண்டு வரைய வேண்டும். இதோ வரைந்திருக்கிறது, லேபிள்ஸை வைத்து வரைந்திருக்கிறது. ஸ்டார்ட் ஃப்ரம் here, ஆடி, அதான் முதல் இது 23, அதுதான் இங்கு தொடங்குகின்றது ஆடி. இப்படியே இப்படி போகின்றது. இங்கே என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஆட்டோ பெர்சன்டேஜ் என்று சொன்ன பிறகு இதோ %.2f, இதோ பர்சன்டேஜ் குறியீடுகள் போடப்பட்டிருக்கின்றன. இதனுடைய விளைவு என்னவென்றால் இங்க நமக்கு அந்த பர்சன்டேஜ் குறியீடுகள் வரும். இதோ பாருங்க, இப்படி 0.2f என்று போட்டால் நமக்கு அந்த பர்சன்டேஜ் வரும், ஆனால் அந்த குறியீடு இருக்காது. இது 2% சிம்பிள்ஸ் போட்டால் நமக்கு அந்த குறியீடும் இங்கே வரும். எனவே இந்த எடுத்துக்காட்டு பழைய எடுத்துக்காட்டு போலத்தான், ஆனால் இங்கே 2% இருப்பதால் நமக்கு குறியீடுகளை கொடுக்கின்றது. வழக்கம் போல இங்கிருந்து தொடங்குகின்றது. இது என்ன? இது டேட்டா, இது லேபிள்ஸ். ஸோ pie chart எப்படி இருக்கும்? Y, labels, my labels கொடுத்த பிறகு நமக்கு இது வரும். அதனோடு இது லெஜெண்ட் என்று சொன்னால் இங்கு லெஜெண்ட் வரும். அதாவது இதில் எது ஆப்பிள், எது பனானா, எது செரிஸ், எது டேட்ஸ் என்று இங்கே குறிப்பிடும். இதோ இந்த நிரலை பாருங்கள். இது இதிலிருந்து எழுதப்பட்டிருக்கின்றது. It is slightly modified என்று போட்டிருக்கிறேன். இங்கே நான் என்ன செய்கிறேன்? அதே தரவுகள் தான். Y என்பது 35, 25, 25, 15. அதை வைத்துக்கொண்டு நான் ஒரு பட்டை வரைபடம் வரைகிறேன். லேபிள்ஸ் இல்லாமலேயே நான் வரைகிறேன். இதோ வந்திருக்கிறது. வந்த பிறகு லேபிள்ஸ் என்னவென்று இங்கே குறிப்பிட்டு அந்த லேபிள்ஸை லெஜெண்டில் போடுகிறேன். இதோ வருகின்றது. இவையெல்லாம் தயாரான பிறகு ஷோ என்றால் நமக்கு இவ்வாறு வரையப்படுகின்றது. இதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், இங்கே லேபிள்ஸை போட்டு திருப்பி லெஜெண்ட் போடப்படுகிறது. இங்கு லேபிள்ஸ் என்ன இருக்கின்றதோ அதுதான் திருப்பி வருகின்றது. இங்கே லேபிள்ஸ் போடவில்லை, லெஜெண்ட் இருக்கிறது. எனவே லெஜெண்டை வைத்துக் கொண்டு நீங்கள் இதை படிக்க வேண்டும். This is a slightly modified version of this program. அடுத்ததை பாருங்கள். வழக்கம் போல தரவு, இதான் labels. So pie y, labels போட்ட உடனே நமக்கு இது வருகின்றது. வழக்கமாக இந்த ஆப்பிள்ஸ், அதாவது 35 ஆப்பிள்ஸ் என்பது இங்கே தொடங்கும், இந்த பக்கத்தில் தொடங்கும். அதை இங்கே என்ன செய்திருக்கிறோம் என்றால் 90 டிகிரி மாற்றிருக்கிறோம். இங்கிருந்து இப்படி, இங்கிருந்து இப்படி போவதற்கு பதிலாக இதை எடுத்துவிட்டு இப்படி போட்டிருக்கிறோம். எனவே ஸ்டார்ட் ஆங்கிள் ஈக்குவல்ஸ் 90 என்று சொன்னால் இங்கிருந்து தொடங்கி ஆப்பிள்ஸ் இதுவரை போய் அதான் 35, அதற்கு பிறகு பனானாஸ், செரிஸ், டேட்ஸ் என்று முடியும். எனவே நீங்கள் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்ல ஸ்டார்ட் ஆங்கிள் ஈக்குவல்ஸ் அந்த கோணத்தை நீங்கள் குறிப்பிட வேண்டும். So apples begins at 90. இதோ பாருங்கள், எக்ஸ்ப்ளோர்ட். எக்ஸ்ப்ளோர்ட் என்றால் இந்த வட்ட வரைபடத்தை ஒரு செக்மெண்ட், அதாவது ஒரு வெஜ் என்று சொல்லுவோம், அதை கொஞ்சம் தள்ளி வரைய வேண்டும். வழக்கம் போல இதுதான் தரவுகள் 35, 25, 25, 15. இதோ அதை வைத்துக்கொண்டு இந்த லேபிள்ஸை வைத்துக்கொண்டு வரைய வேண்டும். இதோ y, labels equals my labels. Explode என்கின்ற ஒரு பாராமீட்டர் இருக்கிறது. Explode equals my explode என்ன? இது ஒரு சிறிய லிஸ்ட். இந்த லிஸ்டை வைத்துக்கொண்டு இதை எக்ஸ்ப்ளோர் செய்ய வேண்டும். அப்படி என்றால் என்ன?
எக்ஸ்ப்ளோர்டில் 0.2 இருக்கிறது, 0 0 0. இந்த 0.2 என்பது ஆப்பிள். 35 இதான் முதலில் வருகின்றது, 0.2 இல்லையா? 35 ஆப்பிள்ஸை குறிக்கும். எனவே இந்த ஆப்பிள்ஸை இந்த செக்மெண்டை கொஞ்சம் தள்ளி வரைய வேண்டும் என்ற அர்த்தம். எவ்வளவு தூரம் தள்ளி? 0.2. இதோ இந்த தூரம் தான் 0.2 யூனிட்ஸ். மற்றவையெல்லாம் தள்ளக்கூடாது. 0 0 0. Bananas, cherries, dates. இது பனானா, செரிஸ், டேட் இவற்றையெல்லாம் இங்கிருந்தே ஆரம்பிக்க வேண்டும், புள்ளியிலிருந்து. ஆனால் இதை மட்டும் ஆப்பிள்ஸை மட்டும் தள்ளி, அதாவது 0.2 அலகுகள் யூனிட்ஸ் தள்ளி வரைய வேண்டும் என்று அர்த்தம். அதுதான் எக்ஸ்ப்ளோர்ட். இதை நான் கொஞ்சம் மாற்றியிருக்கிறேன், இதை காமெண்ட் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த ப்ரோக்ராமை திருப்பி ஓட்டினால் இதை வைத்துக்கொண்டு இங்கே என் எக்ஸ்ப்ளோர் 0.2 0 0.3 0, அதாவது ஆப்பிள்ஸை 0.2 தள்ள வேண்டும், பனானாவை தள்ளக்கூடாது. அடுத்து மூன்றாவது என்ன? செர்ரிஸை 0.3, இதோ 0.3 தள்ள வேண்டும். அடுத்து டேட்ஸை தள்ளக்கூடாது. எனவே ஆப்பிள்ஸை 0.2 செர்ரிஸை 0.3 தள்ள வேண்டும். இதோ கொஞ்சம் தள்ளி வரைந்திருக்கிறது. எனவே இதை நாம் வைத்துக்கொண்டு இந்த படத்தை எப்படி வேண்டுமானாலும் நாம் வரைந்து கொள்ளலாம் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அதற்குத்தான் எக்ஸ்ப்ளோர்ட் என்கின்ற இந்த பாராமீட்டரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதோ பாருங்கள், இங்கே பெர்சன்டேஜ் காட்டியிருக்கிறோம். அதேதான் பழைய எடுத்துக்காட்டு போலத்தான் பெர்சன்டேஜ் காட்டியிருக்கிறோம். அதன் கூட கலர், எவ்வாறு நம்முடைய கலர்களை நிறங்களை தெரிவு செய்வது என்றும் நாம் இங்கே காட்டியிருக்கிறோம். இதோ y as usual, this is the data y and these are the labels நமக்கு தெரியும். அடுத்து எங்கிருந்து தொடங்குகின்றது? ஸ்டார்ட் ஆங்கிள் is 90. எனவே இங்கிருந்து தொடங்கி இப்படி. எனவே ஸ்லீப்பிங் என்பதை இங்கிருந்து தொடங்க வேண்டும். அடுத்து ஆட்டோ பெர்சன்ட் இவ்வாறு கொடுக்கப்பட்டிருப்பதால் நமக்கு இந்த பெர்சன்டேஜ் சிம்பிள் இங்கே வரும். 29.20% என்று இங்கே வரும். இதே போல ஒவ்வொன்றுக்கும். அடுத்து என்ன? இங்கே explode, explode equals my explode. Sleeping அப்படி இருக்க வேண்டும். ஈட்டிங்கை நாம் தள்ளி வரைய வேண்டும். ஈட்டிங் என்பது 0.1. எனவே இதோ இந்த சென்டரிலிருந்து 0.1 தள்ளி இங்கே வரைய வேண்டும். ஈட்டிங், அதுதான் இதோ ஈட்டிங். மற்றவையெல்லாம் அப்படியே இருக்க வேண்டும். அடுத்து கலர்ஸ், கலர்ஸ் my colours, இதோ இது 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 இது, அதற்கு தகுந்தாற் போல இங்கே நிறங்கள் வரும். எனவே இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு நம்முடைய நிறங்களை நாமவே தெரிவு செய்து கொள்வது, அப்புறம் எவ்வாறு பெர்சன்டேஜ் போடுவது என்பனவற்றை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதோ pie chart with shadow, இதோ பாருங்கள், இதோ ஷேடோ லேசாக இருக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதுதான் வழக்கம் போல தரவுகள், இது லேபிள்ஸ், எக்ஸ்ப்ளோர்ட் என்று சொல்லியிருக்கிறேன். ஸோ இது ஆப்பிள்ஸ் 0.2 தள்ளி இருக்கின்றது, மற்றவையெல்லாம் தள்ளவில்லை. அடுத்து ஷேடோ ஈக்குவல்ஸ் ட்ரூ என்று போட்டால் நமக்கு இந்த நிழல் ஷேடோ வரும், அவ்வளவுதான். இது இன்னொரு எடுத்துக்காட்டு, pie chart with our own colours. இந்த வழக்கம் போல டேட்டா, லேபிள்ஸ், இந்த டேட்டாவை இந்த லேபிள்ஸ் கொண்டு வரைய வேண்டும். Colours will be this: black, hot pink, blue, இது ஒரு வகையான பச்சை டேட்ஸ். ஒவ்வொரு நிறத்திற்கும் பெயர் உண்டு, ஆனால் பெயர் இல்லாத நிறங்கள் பல இருக்கின்றன. இது பிளாக், பிங்க், ப்ளூ. இது பெயர் இல்லாத நிறம். அதற்குண்டான அந்த கோட் என்பதை கொடுத்து விட்டால் உங்களுக்கு அது வரையும். எனவே this tells you how to choose your own colors. Legend எவ்வாறு வரைவது என்று நமக்கு தெரியும். இது வழக்கம் போல டேட்டா, லேபிள்ஸ். எனவே இந்த டேட்டாவையும் லேபிள்ஸும் வைத்துக் கொண்டு வரைய வேண்டும். இவ்வாறு வரைந்த பிறகு இந்த லெஜெண்டை இது வரையும். அதற்கு ஒரு டைட்டிலும் கொடுக்கலாம். நாம் 4 ஃப்ரூட்ஸ் என்கின்ற பெயர் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு லெஜெண்டை வரைவது, அந்த லெஜெண்டுக்கு எவ்வாறு ஒரு தலைப்பு கொடுப்பது என்றும் நாம் காட்டியிருக்கிறோம். அதற்கு டைட்டில் என்கின்ற பாராமீட்டர் பயன்படுத்த வேண்டும். கடைசியாக இந்த எடுத்துக்காட்டில் பல வரைபடங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக தோன்றும். இதோ 1, 2, 3, 4, 5 படங்கள் தோன்றும். இந்த ப்ரோக்ராம் நீங்கள் இந்த நிரலை நீங்கள் ஓட்டினால் இந்த பிளாட் 1 2 3, 4 5 1 இது ரெகுலர் பிளாட்டிங் எ லைன். இது PLT குறிப்பிட்டு பிளாட் என்று சொன்னால் நமக்கு இந்த பிளாட் வரும். இதோ இது, இதோ பாருங்க, இது இதை கொடுக்கும் பிளாட், நேர்கோடுகள் கொண்டது. அடுத்து இன்னொரு பிளாட் 1 2 3 4 5 5 இதோ. அடுத்து இன்னொரு பிளாட், இதோ இன்னொரு பிளாட். அடுத்து இதோ ஒரு பார் சார்ட், அதாவது பட்டை வரைபடம். இதோ இந்த பட்டை வரைபடம். அதற்கடுத்து இதோ ஒரு வட்ட வரைபடம், இதோ வட்ட வரைபடம். இவையெல்லாம் ஒரே நிரலில், அதாவது ஒரே ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் இங்கிருந்து தொடங்கி இங்கே வந்து இங்கே முடிவடைகின்றது. நமக்கு இடமில்லாததால் 3 சாளரங்கள் காட்டியிருக்கிறோம். எனினும் இது ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ஓட்டினால் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரும். இதை காட்டியிருக்கிறேன் பாருங்கள், இப்படி ஓடும். இதோ ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமை நான் ரன் செய்கிறேன். ரன். இதோ முதலில் இது வருகின்றது, இதை நான் மூடுகிறேன், க்ளோஸ். அடுத்து இது வருகின்றது, இதை நான் மூடுகிறேன். அடுத்து இது வருகின்றது, அதை மூடுகிறேன். அடுத்து இது வருகின்றது. கடைசியாக வட்ட வரைபடம். இதை மூடிவிட்டால் இந்த ப்ரோக்ராம் ஃபினிஷஸ் எக்ஸிகியூஷன் என்று நான் காட்டியிருக்கிறேன். இறுதியாக நாம் ஒரு 7 சப்ளாட்ஸ் இது போன்று வரைவதற்கான ஒரு நிரலை இங்கே காட்டுவோம். இதோ அந்த நிரல் இதுதான். இது ஒன்றும் புதிதாக எழுதப்பட்டதல்ல. ஏற்கனவே இந்த நிரல்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் நான் ஒன்று சேர்த்து சப்ளாட் உருவாகும்படி அமைத்திருக்கிறேன், அவ்வளவுதான். இது ஏற்கனவே நீங்கள் பார்த்தது pie chart. அதை நான் சப்ளாட் 3, 3 1 என்று சொல்லியிருக்கிறேன். அதாவது மொத்தம் 9 சப்ளாட்ஸ் நீங்கள் அமைக்க முடியும். அதில் இது 1 முதலாவது, அதுபோல இது இரண்டாவது, இது மூன்றாவது, இது நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது. இவையெல்லாம் ஏற்கனவே நாம் பார்த்தது. ஆனால் எல்லாவற்றையும் நான் சப்ளாட்டாக மாற்றி இங்கே கொடுத்திருக்கிறேன். இவ்வாறு கொடுத்த பிறகு நீங்கள் இந்த நிரலை ஓட்டினால் உங்களுக்கு எல்லாமே ஒரே நேரத்தில் வரும். இது முதல் சப்ளாட், 2, 3, 4, 5, 6, 7. இதில் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் இங்கே எக்ஸ்ப்ளோர்ட் என்பதை பல வகையாக காட்டியிருக்கிறேன். இங்கு ஒன்று மட்டும் பிரிந்திருக்கிறது, இங்கே 2, இங்கே 3, இங்கே எல்லாமே பிரிந்திருக்கின்றது. இவற்றை எல்லாவற்றையும் ஒரே பக்கத்தில் காட்ட வேண்டும் என்பதற்காக நான் சப்ளாட் என்கின்ற கோட்பாட்டை பயன்படுத்தி இங்கே உங்களுக்கு இதை கொடுத்து அதனுடைய விளைவாக இது வந்திருக்கிறது என்று நான் காட்டியிருக்கிறேன். இந்த பாடம் முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம்.